இந்த சமூகத்திற்கு திரும்பியும் கிள்ளி போடாத அரிதாரம் பூசிய நடிகர்களை நடிகராக பார்க்கக்கூடிய மனப்பான்மை என் தமிழ் சமூகத்துக்கு வர வேண்டும். நம்ம பல்லாயிரக்கணக்கில் போய் நின்று அங்க அவரை பார்க்க போய் நம்ம மீதி போட்டு அதிப்பட்டு தண்ணி இல்லாம நம்ம மயக்கம் போட்டு விழுந்து செத்த பிறகு இன்றைக்கு வந்து அரசை குறை சொல்வது, காவல்துறையை குறை சொல்வது. இன்னொரு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்திலே இந்த இடத்தை நான் பெற்றுக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன், நான் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இந்த இடத்திலே கூட்டத்தை நடத்திக் கொள்வேன், எங்க நிர்வாகிகளுக்கு சொல்லிவிட்டேன், 10,000 பேர் தான் வருவார்கள், இந்த இடம் எங்களுக்கு போதும் என்று அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோடு அந்த ரூட் மேப்பை வைத்துக் கொண்டு தன் சக நிர்வாகிகளோடு டிஸ்கஸ் பண்ண வீடியோ வெளியே வந்திருக்கிறது. ஆக இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கின்ற போது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் இவ்வளவு 31 ட்ரோன் கேமராக்கள் இருக்கிறது, இத்தனை தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பு செய்திருக்கிறது, எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி விட்டு ஒரு அரசியல் கட்சியின் மீது, ஒரு அரசின் மீது, ஒரு தனிப்பட்ட ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளர் மீது குற்றம் சொல்லி தப்பித்துக் கொள்கிற எவராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவையின் கவனத்தை நான் ஈர்த்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, விபத்து ஏற்படும் போது பாவம் செத்து போனா 2 லட்சம் கொடுக்குறீங்க, விஜய் ரசிகர் செத்தாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் செத்தாலும் பரவாயில்ல, அந்த கூட்டத்துக்கு போனவரை கூட அதுல செத்து போனது உயிர் என்று கருதி 10 லட்சம் ரூபாய் வழங்குறீங்களே, அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இதற்கு ஒரு முறைமைப்படுத்துங்க. நாட்டுடைய தினமணி, நம்முடைய இந்து பத்திரிகை உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அத்தனை பத்திரிகை ஆசிரியர்களும், இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் கூட விமர்சனம் செய்கின்ற நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளர் உள்பட 99.9% திரு ரவிசங்கரில் தொடங்கி திரு மூத்த பத்திரிகையாளர் மணியிலிருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இதற்கு முழு பொறுப்பு விஜயும் அந்த தவெக என்கிற அரசியல் கட்சியும் என்று ஆணித்தரமாக வாதாடி இருக்கிறார்கள். தலையங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அவையில் உள்நோக்கம் கற்பிக்காமல் அந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளையும் விமர்சனம் செய்கிற உரிமை நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் இந்திய அரசியல் அமைப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆதலால் அவர்கள் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, அவர்களும் மனிதர்கள் தான். அவர்களும் வேறு விதமான ஆசா பாசங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் துணை போயிருக்கிறார்கள். இந்த வழக்கில் இன்றைக்கு மதச்சார்பற்ற கட்சியை உருவாக்குறோம், இன்றைக்கு பாயாசமா பாசிசமா என்று கேட்டவர் இன்றைக்கு RSS உடைய சங்கி கும்பல்களின் ஆலோசகர் தலைவர்கள் தான் அவர்களுக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார்கள். அதிலே கூட இறந்து போன இருவருடைய குடும்பத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் காணொலி காட்சியின் மூலமாக இந்த வழக்கை நாங்கள் தொடுக்கவில்லை என்ற போது சிபிஐ உத்தரவிட்டிருக்கிறது என்று சொன்னால், யாருடைய பிடியை கையில் வைத்துக் கொண்டு, யாருடைய குடிமையை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தல் அரசியல் களத்தில், இந்த ஆட்சி அதிகார களத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறியலாம். ஆனால் இந்த இயக்கம் ஒன்னையும் பார்க்கும், உங்கள் ஒப்பனையும் பார்க்கும் என்கிற வரலாற்று பின்புலம் கொண்ட இயக்கம். சமூக நீதி என்கிற மகத்தான ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது, சமத்துவம் என்கிற ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மாண்புமிகு பேரவைத் தலைவரின் வாயிலாக உண்மை வெளிவந்து உண்மையான குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் சட்டத்தில் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த அவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்து மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் ஆற்றிய மகத்தான பணிகளுக்கும், மருத்துவர்களை ஊசி போட்டு கொண்டு விட்டார்கள், செவிலியர்கள் கொண்டு விட்டார்கள் சொல்வார்கள், அந்த மகத்தான பணியை சகித்துக் கொண்டு செய்தவர்கள்.